என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் காரணமில்லாமல் உன் தாயானவள் உன் கண்களில் படவில்லை. நீ விரும்பிய ஒன்று உன் வசமாகப் போகின்ற இந்த நேரம் உன் தாயானவள் என்னை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உன் கண்களில் நான் பட்டிருக்கின்றேன். நீ நினைத்தது உன் கைகூடி வரும் நேரம், நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன்னை வந்து சேரப்போகின்ற நேரம். எக்காரணம் கொண்டும் என்னை நீ விட்டுவிடக்கூடாது. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டாயானால் இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். நான் தேடி வந்து தரும் பொழுது அதை நீ பெறாமல் விட்டுவிட்டாயானால் அதன் பிறகு எவ்வளவுதான் உனக்கு கிடைத்தாலும் அது பலனில்லாமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக வரத்தான் செய்யும். ஆனால் நீ எடுக்கும் முடிவுகள்தான் சில மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் மாற்றங்கள் வந்துவிட்டது, திருப்பங்கள் வந்துவிட்டது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காமல் வந்த அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் உன் வாழ்க்கை இருந்தது, நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இருந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, உன் கையில் இருக்கின்ற பென்சில் உனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று பார்த்தாயா? கூர்மையாக இரு, இல்லை என்றால் உன்னை சீவி விடுவார்கள். சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த தருணத்திலும் உன் வாழ்க்கையை அழித்து விடுவார்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். முன்னேற்றம் என்பது எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் தொடர்கதையாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பதிலுக்கு பதில் பேசுகின்றவர்கள் அறிவாளிகளும் கிடையாது, மௌனமாக விலகி நிற்பவர்கள் முட்டாளும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நேர்மறையான எண்ணங்களோடு நீ பார்க்க துணிந்து விட்டாயானால் கற்றவர்களை விட மிக நல்ல வாழ்க்கையை உன்னால் பெற முடியும். கல்வி என்பது அனுபவம். யார் அனுபவத்தோடு அந்த கல்வியை கற்றார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றியையும் பெறுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
சட்டென்று ஒரு நிமிடம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உனக்கு இரண்டு வாய்ப்புகள் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒன்று, உன்னால் மாற்ற முடியாதவற்றை நீ ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, கவலைப்படாதே என்று ஒருவர் உன்னிடத்தில் சொல்கிறார் என்றால் அது இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகச் சிறந்த ஆறுதல் அல்லவா? ஆனால் எது நடந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்வதுதான் அதை விடவும் மிக மிகச் சிறந்த ஆறுதல் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே அமைதியாக இருக்க பழகு. இன்னொருவரை ஒரு நாளும் உன்னால் மாற்ற முடியாது. எப்பொழுதும் அவர்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதும் என்ன நடக்கிறது, எந்த விஷயம் தவறாக நடக்கிறது என்பதனை அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி அதனை நீ விட்டுவிட வேண்டும். இன்பமோ துன்பமோ வெற்றியோ தோல்வியோ அதை அனுபவிக்கப் போவது நீ மட்டும்தான் என்பதனை மறக்காதே. அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய முடிவுகளை தனிச்சையாக நீயாகவே எடுக்க பழகு. எந்த இடத்தில் அறிவுரைகள் தேவைப்படும், எந்த இடத்தில் அதுவெல்லாம் நமக்கு தேவையில்லை என்பது எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். என் குழந்தையே, எல்லா வேதனைக்கு பின்னாலும் நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது. ஒவ்வொரு வழிகளுக்கு பின்னாலும் நல்ல பாடங்கள் கிடைக்கின்றது. இந்த பாடம் எப்பொழுதுமே இன்னொருவர் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றுகிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் எப்பொழுதுமே மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று உன்னிடத்தில் சொல்லிவிட ஒரு காரணம் உண்டு. சொல்லிவிட்ட விஷயங்கள் அத்தனையுமே உனக்குள் மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை சொல்லி நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, முயற்சி உடையவன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை என்று இங்கு யாருக்கும் இல்லை. இதை செய்தால் நாம் தோற்றுவிடுவோமோ என்கின்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னிடத்தில் இருந்து இழக்கச் செய்து விட்டது. எதற்கெடுத்தாலும் பயப்படுவதை நிறுத்திவிட்டு என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டு உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா உனக்கு அத்தனையையும் உனக்கு செய்து கொடுப்பாள் என்பதனை நீ நம்பிவிட்டால் அதுவே போதும். எல்லாவற்றையும் கடந்து நீயும் இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட பேரதிசயத்தை பெறுவதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இருப்பது உண்மை என்றால் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு இதைவிட பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. புன்னகை செய்வதற்கு மட்டுமே உன் இதழ்களை பயன்படுத்து. மற்றவர்களின் மனதை புண்படுத்துவதற்காக ஒரு பொழுதும் அதனை நீ பயன்படுத்தி விடாதே. சிரிப்பவர்கள் எல்லோருமே கவலையின்றி வாழ்பவர்கள் கிடையாது. தன்னை சுற்றி இருக்கின்ற கவலைகளை மறக்க கற்றுக்கொண்டவர்கள் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் முடியும் என்று உன்னை நீ ஊக்கப்படுத்தும் மனிதர்களோடு வாழ பழகு. அவர்கள்தான் நீ விழும் பொழுதெல்லாம் உன்னை தாங்கி உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற்றிச் செல்வார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எவ்வளவுதான் உயரம் வளர்ந்து இருந்தாலும் அங்கே உன்னை களை எடுக்க ஒருவன் இருப்பான் என்பதில் எல்லோருக்கும் கவனம் இருக்க வேண்டும். நாம் உயரத்தில் தானே இருக்கின்றோம் என்று சொல்லி ஒரு பொழுதும் ஆணவத்தில் ஆடிவிடக்கூடாது. வாழ்வில் ஒரு சில தருணங்களை கடந்து வருவது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. அதற்கு உடல் வலிமையை விட மன வலிமைதான் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஊருக்கே உபதேசம் செய்கின்றவன் சொந்த வாழ்க்கையில் கோட்டை விட்டு விடுவான். அதனால்தான் உன் அம்மா உனக்கு எப்பொழுதும் சொல்கின்றேன், எந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய நினைக்கிறாயோ அந்த விஷயத்தில் முதலில் நீ சரியாக இருக்கிறாயா என்பதனை ஒரு முறைக்கு நூறு முறை நீ சிந்தித்துவிடு. நிச்சயமாக உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து சேரும். உன் கவனம் தெளிவாக இல்லை என்றால் நீ போகும் பாதையும் தவறாகிவிடும் என்பதனை புரிந்து கொள். தெளிவாகும் வரை எப்பொழுதுமே இதுதான் பாதை என்று தெரிந்து கொள்ளும் வரை நீ பொறுமையோடு தான் இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இந்த நேரம் நம்பியவர்களுக்கு நீ வழிகாட்டியாகவும் நம்பாதவர்களிடத்தில் வழிப்போக்கனாகவும் இருந்துவிட்டு நகர்ந்து செல். இந்த உலகம் மாறலாம். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகள் எல்லாம் மாறலாம். உன் வாழ்வில் உன்னை நம்பும் உறவுகளிடம் நீ எப்பொழுதும் கொண்ட நிலையில் மாறிவிடாதே. நீ எப்பொழுதும் ஒரே எண்ணங்களோடும் ஒரே சிந்தனைகளோடும் நல்லதை நடத்த வேண்டும் என்ற நம்பிக்கையோடும் இருந்து கொண்டிருந்தாயானால் இந்த வெற்றி உன்னை தேடி ஓடோடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த செவ்வாய்க்கிழமையில் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு அதனை உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றிக்கொண்டாயானால் உன்னை விட இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நினைத்து அதிகப்படியான சந்தோஷத்தை அனுபவிப்பது உன் தாயானவள் நானாக மட்டுமே இருக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுதும் நான் இருந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளும் பொழுதும் இதையெல்லாம் நாம் என்னவென்று உணர்ந்து சரியானபடி புரிந்து கொண்ட பிறகுதான் அதை செய்ய வேண்டும். இன்னொருவர் வந்து நம்மை திருத்திக் கொள்ளும் நிலைக்கு நாம் ஒரு பொழுதும் சென்றுவிடக்கூடாது. இன்னொருவர் வந்து உன் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்குகின்ற அளவிற்கு நீ இருந்துவிடக்கூடாது. அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னை சுறுசுறுப்பாக இயங்கச் சொல்கின்றேன். எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பெறுவதற்கு தயாராக இரு என்று சொல்கின்றேன். என் குழந்தையே, உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் பொழுது நாம் எந்த விஷயத்திலுமே சற்று ஒதுங்கி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கான நல்லது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் நாம் எடுக்கின்ற முடிவுகள் நம்மை பலப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நம்மை காயப்படுத்தி விடக்கூடாது. எல்லா மிருகங்களும் அதன் அதன் குணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மனிதன் மட்டும்தான் என்னவோ மிருகத்தின் குணத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மிருகனின் குணத்தை பார்த்து அது போலத்தான் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தட்டி பறித்தவன் வாழ்ந்தது கிடையாது. அதே நேரத்தில் விட்டு கொடுத்தவன் வீழ்ந்தது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். காலம் மாறும் என்று கற்பனையில் காத்து கொண்டிருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவுமே உனக்கு கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய பயம் உன்னுடைய மனதை முடக்குகின்ற ஒரு பூட்டு. உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கைதான் அதை திறக்கின்ற சாவி என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ சரியாக இருந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை பெறுவதாக இருந்தால் அது உனக்குள் இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள் நமக்கு நல்ல பாடமாக மாறுகின்றது. அதனால் கஷ்டம் வருகிறது, துன்பம் வருகிறது, வேதனை வருகிறது என்று சொல்லி ஒரு பொழுதும் பதற்றமடையாதே. எல்லாமும் உன்னை பக்குவப்படுத்தத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வாழ்க்கையில் ஒருவரின் அழகு என்பது அடுத்தவரை கவர்வதில் கிடையாது, அடுத்தவரை காயப்படுத்தாமல் பழகுவதில்தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நம்பியவர்களுக்கு இந்த வாழ்க்கையானது நல்லதொரு வழிகாட்டியாகவும், நம்பாதவர்களிடத்தில் வழிபோக்கனாகவும் நீ இருந்துவிட்டு செல்வதுதான் நல்லது. எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களையும் நீ ஒப்புவித்து கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை ஒரு பொழுதும் எல்லோரிடத்திலும் தெரிவித்து கொண்டிருக்காதே. நடப்பது எல்லாமும் நன்மையாக நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நேர்மையானவர்களுக்கு வாழ்க்கையில் அதிகப்படியான நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையான சில நண்பர்கள் நிச்சயமாக கடைசி வரையிலும் உடனிருப்பார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் உனக்கான முடிவுகளை எடுக்கக்கூடிய திறமை உனக்குள் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை பற்றியும் என் குணத்தை பற்றியும் விமர்சிப்பது எளிது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நீ பயணித்த பாதையில் இன்னொருவர் பயணித்தால்தான் நீ கடந்து வந்த கஷ்டங்கள் என்னவென்று அவர்களுக்கு தெரியும். அதனால் எதுவுமே தெரியாமல் சில விஷயங்கள் நம்மை காயப்படுத்தும் பொழுது அப்பொழுது நான் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் உனக்கான நாளாக நிச்சயமாக மாறும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.